அனைவருக்கும் வணக்கம். என் பேர் முருகேஷ் கோவிந்தராஜ். Aalam life சேனலில் மக்கள் குரல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் அன்றாடம் நடக்கிற முக்கியமான சம்பவங்கள், சுவாரஸ்யமான தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு சென்று அவங்களோட கருத்தை பெற்று நிகழ்ச்சியாக தொகுத்து வழங்க போகிறோம். Aalam life சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மக்கள் குரல் நிகழ்ச்சியில் நகை அடகு வச்சு பணம் பெறுவது சம்மந்தமாக ரிசர்வ் பேங்க் வந்து சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. இது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மொத்தம் மூணு விஷயத்தை பற்றி இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட கருத்து கேட்க போகிறோம். முதலாவது விஷயம் வந்து நகை அடகு வச்சு பணம் பெற்றவங்க முழு தொகையும் கட்டின பிறகு தான் வந்து மீண்டும் வந்து நகை அடகு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவதாக வந்து நகையோட முழு மதிப்பில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் பணமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் வந்து நகை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அஞ்சு பர்சன்டேஜ் வந்து குறைச்சிருக்காங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா நகை புதுசாக அடகு வைக்க வருவார், அந்த நகை நகையை வாங்கினதுக்கான ரசீதும் அப்படி இல்லை அப்படின்னா அந்த நகை அவர்தான் அப்படின்றதுக்கான ஒரு உறுதி சான்றிதழும் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த மூணு விஷயங்களும் வந்து மக்களுக்கு வந்து சிரமத்தை ஏற்படுத்துற வகையில் இருக்குது. இதை பற்றினா மக்களை கட்ட நம்ம கருத்து கேட்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நகை பேங்க்ல வந்து அடகு வைக்கிறது சம்மந்தமாக வந்து ரிசர்வ் பேங்க் வந்து சில ரூல்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ நகை வந்து ஏற்கனவே அடகு வச்சவங்க முழு பணமும் கட்டி மீட்டு தான் மறுபடியும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது ரிசர்வ் பேங்க் கொண்டு வந்தது மிகவும் தவறான இதுங்க. ரொம்ப ஏழை மக்களை வந்து அடித்தட்டு மக்களை பாதிக்கக்கூடியது. ஏன்னா சில சாதாரண ஜனங்க போயிட்டு அந்த வட்டியை மட்டும் கட்டிங்கன்னா அந்த நகையை வந்து ரெனியூவல் பண்ணி அப்படியே வச்சுட்டு வருவாங்க. பணம் இல்லாத சூழ்நிலையில இப்போ ஒட்டு மொத்தமாக கட்டக்கூடிய சூழ்நிலை அந்த நகையே இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இது மிகவும் இது உண்மையிலே பாதிக்கப்படுறது சாதாரண ஏழை மக்களும் அடித்தட்டு மக்களும் தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க.
ஏன்னா ஒரு இல்லாத கொடுமைக்காக தான் நம்ம வந்து நகை வைக்கிறோம். அப்போ நகை வைக்கும்போது நம்ம வறுமை, அந்த வறுமை இப்போ பணக்காரங்க யாரும் வைக்கிறதில்ல, ஏழைகள் மட்டும்தான் இப்போ வந்து அதை பேங்க்கில் வைக்கிறதோ செய்கிறதோ அது பண்ணிருக்காங்க. அது அவங்களால கட்ட முடியாத அந்த சூழ்நிலை தான் அவங்க வந்து அப்படியே மாற்றி விட்டு மறுபடியும் வந்து அது மீண்டும் கண்டினியூ பண்ணிட்டு அது வட்டி கட்டிட்டு வராங்க. கொஞ்சம் கொஞ்சம் முதல் கட்ட சொல்லி அவங்கள இது பண்ணலாம். அதுதான் நம்ம அவங்க கே எடுக்க வேண்டிய விஷயம். அது அதுக்கு மாறாக இப்போ போட்டிருக்கிற சட்டம் என்பது தவறான சட்டம். அதை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற இந்த கட்டுப்பாடு வந்து மக்களுக்கு ரொம்ப பாதிப்பான விஷயம்தான். உடனே வந்து பணம் வெளியிலேருந்து வாங்கின்னு வந்து புல் தொகை முழு தொகையும் கட்டி அவங்களை மீத்துணும் போது ரொம்ப பாதிப்பு உள்ளாகிறாங்க. இதை நம்ம நல்லதுக்கும் எடுத்துக்கலாம், கெட்டதும் எடுத்துக்கலாம். நல்லதுன்னு கெட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சடனாக பணம் மக்களுக்கு இல்லாத வறுமையாக இருக்கிறதுனால தான் நகையை அடகு வைக்கிறாங்க. அவங்களால முடியாத இயலாமைக்காகத்தான். அதை முழுமையாக தொகையை கட்டி மீத்துணும் போது ரொம்ப மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. ஆனால் அது சிரமன்றதை பார்த்தீங்கன்னா நல்லதாகவே எடுத்துக்கலாம். அடுத்த டைம் இந்த நகையை வைக்காம சிக்கனமாக உழைக்கிறதுக்காகவும் நம்ம இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக கூட எடுத்துக்கலாம். நகையை வைக்கக்கூடாது, வட்டிக்கு வாங்கக்கூடாதுன்றதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு நல்ல விஷயத்துக்காக இதை போட்டிருக்கலாம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ உடனே பாதிக்கிறது என்னன்னா, பணம் போட்ட முடியாது, நகையை மீற்ற முடியாது. இதுக்காக பக்கத்தில் கடன் வாங்க வேண்டியது, அதுக்காக இன்ட்ரெஸ்ட் நம்ம கொடுத்தாகணும். இன்னொரு இரவலுக்காகவும் நாம் வாங்கி ஆகணும். ரெண்டு மூணு விதத்தில் மக்கள் பாதிக்கிறாங்க.
அதாவது வந்து கடன்பட்டு தான் வந்து நகையை கடனுக்கு வைக்கிறாங்க. முழு பணமும் கட்டினா எந்த வகையில் அவங்க கட்ட முடியும்? ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வேற எங்கேயாவது கடன் வாங்கி தான் கட்டணும். அந்த கடனும் கொடுக்கறதுக்கு இப்போ பேங்கே கவர்மெண்ட்டே வந்து பொருளை வாங்கின்னு தான் பணம் தருது. வேற இடத்துல வாங்கிட்டு வந்து முழுசாக கட்டணும்னா சொத்து இந்த இல்லாத ஒரு ஏழ்மையாக்கிறவங்க தான் வந்து நகையை வைக்கிறாங்க. அவங்க முழு பணம் கட்டினா எந்த வகையில் கட்டுவாங்க? நகையை இழந்துட்டு தான் போகணும், வேற வழி இல்லை.
கொரோனா காலகட்டத்தில் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்து அந்த நகையோட வேல்யூக்கு வந்து பணம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு அஞ்சு பர்சன்டேஜை குறைச்சி இப்போ எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து அந்த தங்க மதிப்புல வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ரூல் போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி
அன்னைக்கு நகையுடைய விலை குறைவாக இருந்தது. இன்னைக்கு விஷம் விஷத்தை விட மோசமாக போயிட்டு இருக்குது நகை. அப்போ நகை விலை இன்னைக்கு அளவு கடந்து போகும்போது இதை குறைச்சி கொடுக்குறதுல என்ன நியாயம்? அது தவறான விஷயம். அது அது குறைக்கக்கூடாது, ஏற்றி தான் கொடுக்கணுமே தவிர. இப்போ விலை ஏறி இருக்குல்ல, அப்போ என்ன நகை இப்போ குறைஞ்சிருக்கா? இல்லை யாராவது இல்லாத ஏழைகள் ஒரு அரை பவுன் கால் பவுன் வாங்குறதுக்கு தகுதிக்குதா யாருக்காவது? இன்னைக்கு இன்னைக்கு இதுக்கு வாழக்கூடிய சூழ்நிலை. அப்போ எந்த அடிப்படையில் அவங்க குறைக்கிறாங்க? அது குறைச்சியே கொடுக்கணும். அப்போ விலை ஏறி இருக்கு, அப்போ ஏற்றி கொடுங்க. விலை குறைஞ்சா குறைச்சி கொடுங்க. இதில் என்ன இருக்குது?
அதாவது இது வந்து சாதாரண நடுத்தர மக்களை கூட பாதிக்கக்கூடிய சூழ்நிலைங்க. ஏன்னா திடீர்னு இப்போ இந்த ஸ்கூல் பிள்ளைங்க இந்த தனியார் ஸ்கூலில் சேர்த்தும் போதோ இல்லை ஏதாவது ஒரு அவசர மருத்துவ சிகிச்சை கேட்கும்போதோ அது ஏழை மக்கள்கிட்ட இருக்கிறது அந்த நகையை வச்சு தான் அவங்களுடைய அடுத்த இதை வந்து பூர்த்தி பண்ணுறாங்க. இதை வந்து இந்த பர்சன்டேஜை குறைச்சி எழுபது எண்பதுன்னும் போது ஒரு மருத்துவ சிகிச்சையும் செய்ய செய்ய முடியாது. அதே சமயத்தில் அவங்களுடைய குழந்தைகளை வந்து கொண்டு போய் ஒரு ஸ்கூலில் சேர்த்துறதோ வேற ஏதாவது அவசர அத்தியாவசிய தேவைகளுக்கோ கூட பயன்படுத்தக்கூடிய முடியாத சூழ்நிலை இருக்குதுங்க. இது வந்து ரிசர்வ் பேங்க் வந்து கட்டாயம் வந்து மாற்றி அமைக்கணும். இந்த இதனால் வந்து பாதிக்கப்படக்கூடியது சாதாரண நடுத்தர மக்கள் தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அந்த ரூலை நிச்சயமாக மாற்றி அமைக்கணுங்க.
இதுவும் நாம மக்களுக்கு அந்த எண்பது பர்சன்ட் கொடுத்துருந்தா நல்லதாகவும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறைச்சி கொடுத்ததுனால அவங்க அடுத்த டைம் மீட்கும் போது வட்டி கொஞ்சம் குறைஞ்சி வருது இல்லையா, முதல் கொஞ்சம் குறைஞ்சி வருது, அது நம்ம அதையும் நல்லதாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் சேர்த்து பர்சன்டேஜ் கொடுத்தா அவங்க தேவைக்காக பயன்படுத்துவாங்க. அவங்க பொருளை வச்சுட்டு அடமானம் வாங்கும்போது அவங்க தேவையாக எடுத்துக்கலாம், அதிக பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் கொடுத்தா. ஆனால் குறைச்சி சொல்றதுனால கவர்மெண்ட்டை வந்து நம்ம தப்பாகவும் நினைக்க முடியாது. மீட்கும் போது அவங்களுக்கு நல்லதாக கம்மி தொகையை கட்டி மீத்திடலாம் இல்லை, இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு கடன் வாங்காத இருக்கலாம். ஆனால் இது ஃபியூச்சரு. இன்னைக்கு நம்ம தேவைக்கு அதிக அமௌண்ட் வந்தால் பயன்படுத்தலான்றது மக்களோட எண்ணங்கள். அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். கவர்மெண்ட்டை அதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நகை வந்து புதுசாக அடகு வைக்க வரவங்க அந்த ரசீதை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ ரசீது வந்து இப்போ பரம்பரையான நகைகள்லாம் வந்து நிறைய பேர் குடும்பத்தில் வச்சுருப்பாங்க. இப்போ கஷ்டத்துக்காக வந்து பேங்க் வைக்க வராங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரசீதை வந்து சப்மிட் பண்ண முடியாத சூழல் இருக்குது. இப்போ அந்த ரசீது இல்லை அப்படின்னா ஒரு உறுதிச்சான்று மாதிரி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது நம்ம ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ இப்போ ப்ரெசென்ட்ல நம்ம நகை வாங்கும்போது பில்லு ரசீதோட வாங்குவாங்க. அப்போ நம்ம காலத்தில் ஆரம்ப காலத்தில் பெரியவங்ககிட்டலாம் பில்லு யாரும் இருக்காது. அது நம்ம கண்டிப்பாக நமக்கு ஒரு பாதிப்பான ஒரு விஷயம் தான். அடிப்படை மக்கள் பாதிக்குவாங்க. இப்போ திடீர்னு தேவையான இன்னைக்கு ரெண்டு லட்சம் போட்டணும் போது நகையை கொண்டு வரமா வச்சுட்டு வாங்கலாம். பில்லு எடுத்துன்னு வாங்கினா அதுக்கே நமக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆகி போயிடும். தேவையில்லாம போய் சர்டிஃபிகேட் வாங்கினு வா, கவர்மெண்ட் ரோட்டரி கிட்ட வக்கீலுங்கிட்ட வாங்கிட்டு வாங்க, இல்லை முன்சிபல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க. அது மக்களுக்கு பெரிய பாதிப்பாகும். இருக்கிறது அப்படியே கொண்டு போகலாம். இந்த கட்டுப்பாடுலாம் தளர்வு பண்ணலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் மக்களுக்காக தளர்வு பண்ணலாம்.
நகையை அடமானம் வைக்கிறவங்க ரசீதை தாக்கல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஒவ்வொரு இதுக்கும் நாம் போய் அதை வந்து காட்டி தான் இது பண்ணால், எனக்கு சில நகைகள் வந்து இப்போ தற்காலிகமாக வைப்பேன், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் இன்னொரு நகையை வைப்பேன். அப்போ ஒவ்வொரு இதுக்கும் வந்து நம்ம நகை ரசீதை காமிக்கணுன்றது தேவையில்லாத ஒரு நிபந்தனை, தேவையில்லாத ஒரு ரூல்ஸ் வந்து ரிசர்வ் பேங்க் வந்து புகுத்தி இருக்கிறதா தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
உறுதி சான்றிதழ் நாங்கள் படிப்பு இல்லாதவங்க, அது எப்படின்னு போய் உள்ள ஒவ்வொருத்தரை கேட்கும்போது அவரை கேளு இவரை கேளுன்னு வேலை வாங்குறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் எழுதி கொடுக்கணும், ஏன் நாங்கள் எழுதக்கூடாதுன்னாங்க. நாங்கள் படிப்பு இல்லாதவங்க தப்பாக எழுதி கொடுத்தா அது லேட் ஆகுது. எனக்கு உறுதிமொழியை விட ஏதோ ஆதார் அட்டையோ அதை இதை வாங்கின்னு ஒரு கையெழுத்து வாங்கின்னு கொடுக்கறது நல்லதாக எனக்கு படுது. ரொம்ப சிரமமாக இருக்கும்.
அது வந்து அவங்க அந்த கருத்துக்கள் சொல்கிறது ஏற்றுக்க வேண்டியதாக. இப்போ ரசீது தொலைஞ்சு போச்சு, தொலைஞ்சிட்டு பிறகு நீ யார் அப்படின்னு நான் அடையாளத்து அடையாளம் காட்டணும் இல்லையா? அதை நான் காட்டணும் கண்டிப்பாக. நம்ம உறுதிமொழின்ற போது உறுதிமொழி ஒரு எழுதி கொடுக்கணும். எழுபத்தேழு யாராவது வச்சு எழுதியாவது அவங்ககிட்ட கொடுத்து கேட்கணும். அதில் அவங்க முறைகேடு பண்ணால் அவங்க சட்டப்படி நடவடிக்கை நம்ம போகிறதுக்கு அனைத்துமே நமக்கு உரிமை இருக்குது.
ஸோ மக்களுக்கு சிரமம் இல்லாத சட்டங்களாக இருந்தால் நல்லதுன்னு சொல்லுங்க.
ஆமாம், மக்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது.
அது வந்து எல்லாரும் ஒரு கிராம வாங்குறாங்க, அவங்க வச்சிருக்க முடியாது யாருமே. என்ன அது அதிகமாக வாங்குறவங்க வச்சுருப்பாங்க கணக்கு காட்டுறதுக்குன்னு. இல்லாத பசங்களுக்கு நூறு, இது ஒரு சும்மா ஒரு அரை சரம் கால் சரம் வாங்குவாங்க. அவங்க பில்லு வச்சு வச்சிருக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. இது என்னன்னா இல்லாத ம மக்களுங்களுக்கு வந்து இது வந்து சரிப்பட்டு வராது.
இல்லை, ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு ஒம்பது விதிமுறைகளை வந்து வகுத்திருந்தாலையும் சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது.
ம் ம்
இது மாதிரி சில குறைகள்னால வந்து மக்கள் வந்து கந்து வட்டி அது மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
கண்டிப்பாக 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 கந்து வட்டி, மீட்டர் வட்டி, அதுக்கப்புறம் வெவ்வேறு சூழ்நிலையில் வந்து இப்போ நகை இழக்கிறது, இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதுவும் தமிழ்நாட்டில் வந்து மிக ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு நல்ல வளர்ச்சியில் இருக்கிற மாநிலமெல்லாம் வந்து இந்த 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 கந்து வட்டியெல்லாம் இல்லாமல் இருக்குது. இந்த மகளிர் சங்க கடன் இந்த மாதிரிலாம் வந்தபோது இதெல்லாம் இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த நகையை கடன் இதெல்லாம் வரும்போது நம்ம அவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம், தற்காலிகமாக அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு கந்து வட்டி பிரச்சனைக்கோ மற்ற இதுக்கோ நிச்சயம் மக்களை வந்து கொண்டு போய் தள்ளிடும்.